அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உலகில் ஜோதிட வாஸ்து கன்சல்ட், சென்னையிலிருந்து. என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவனருளாலே அவன் தான் வணங்கி இந்த புரட்டாசி மாத பலன்கள் அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னா முதல்ல இந்த புரட்டாசி அப்படின்ற அந்த மாதத்தை பற்றின ஒரு சின்ன புரிதலோடு இந்த நிகழ்வை தொடங்குவோம். என்னென்னாக்கா புரட்டாசி புரட்டு அப்படின்னு வச்சுப்போம். ஏன்னா இந்த டைம் பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிப்பார். ஸோ ஆறாம் பாவகம் என்பது மறைவு ஸ்தானம் என்பது ஜோதிடத்தில் சொல்லப்படுது. ஸோ அப்போது எப்போ எப்போல்லாம் இந்த சூரியன் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறாரோ இல்லை சூரியன் நீசமாகக்கூடிய நேரங்களில் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆத்ம கழிவுகள், ஏன்னா பித்திருக்காரகன சூரியன்றதுனால அந்த பித்திருக்களுக்கான விஷயங்களை வந்து நம்ம நிறைய செய்வோம். பித்திருக்களுக்கு தோஷம் நீப்பது, பித்திருக்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுப்பது, அதுனா அதனால தான் இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் மகாலயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேய்பிறையில் மகாலயத்துக்கு பித்திருக்களுக்காக நிறைய பூஜை முறைகள் செய்வோம். பித்திருக்களுடைய தோஷங்களை நம்ம கிட்டேருந்து நீக்கிறோம். அந்த அழுக்குகளை நீக்கி புனிதப்படுத்தும் போது நம்மளுடைய ஐந்தாம் பாவம் வந்து வலுப்பெறும். அப்போ நம்மளுடைய ஐந்தாம் பாவம் யாருக்கெல்லாம் வலுவாக இருக்கோ அவங்க வாழ்வியில் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். மனதில் நினைத்த ஆசைகள் நிறைவேறும். எல்லாமே புத்திர பாக்கியம் கிடைக்கும். மனம் என்பது மிகுந்த ஆளுமை நிறைந்ததும் வளர்ச்சி பாதையை நோக்கி இருக்கும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, மனம் கெடும். அந்த ஐந்தாம் பாவம் என்று கெட்டால் எடுத்ததில் எல்லாமே தோல்வி, சறுக்கல்கள், இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும். ஸோ அதனால தான் எப்போல்லாம் வந்து சூரிய பகவான் வந்து மறைவு ஸ்தானத்தில் இருக்கும் போதும் இல்லை நீசம் அடையும் போதும், ஏன்னா ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பித்திருக்களுக்கு ஆடி அமாவாசை பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அந்த இடமே பார்த்தீங்கன்னா அமாவாசை மாதம் தான் சொல்லுவாங்க. ஸோ அதே போல் ஆறாம் இடத்துல வரும்போது அதே தான். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தில் பார்த்திங்கன்னா சூரியன் நீசம் அடையும் போது நம்ம யம தீபம் ஏற்றுவோம். ஸோ இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே இது பண்ணி நம்மளுடைய ஆத்மத்தில் இருக்கக்கூடிய பித்திருக்களுடைய தன்மைகளை சீராக்கி வளமாக்கி செழிப்பாகும் போது நம்ம பூர்வ புண்ணியம் ஸ்தானம் வலுப்பெறும். அதன் மூலியமாக நம்ம வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நாள். அதனால தான் இந்த மாதமே வந்து புரட்டாசி மாதம். புரட்டுனாவே திருப்பி போடுதல், நம்ம வாழ்க்கையை திருப்பி மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் சொல்லுவோம். அதனால தான் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாடு தான் சிறப்பாக இருக்கும். ஏன்னா பெருமாளே பார்த்திங்கன்னா ஒரு துளசி ஒரு துளசி இலைக்கு துலாபாரத்தில் அவரே நிற்பார். ஸோ அப்போ அந்த துளசியால் நமக்கு பார்த்திங்கன்னா என்னென்னாக்கா மனம் என்பது இருக்கும். இன்றைக்கி நிறைய மன அழுத்தம், மன இறுக்கம், மனம் சார்ந்த வியாதிகள் எல்லாமே இருக்குது. இவங்க எல்லாமே அந்த துளசி தீர்த்தத்தை நம்ம பருகிட்டு வரும்போது மனம் என்பது நிறைய இந்த எப்படி சொல்கிறதுன்னா தேவையற்ற விஷயங்கள் ஈடுபடாமல் மனம் வந்து நல்ல ஒரு செழுமையாக இருக்கும். ஸோ அதற்காக தான் இந்த மாதமே புரட்டாசி, உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு சீர் செய்யக்கூடிய விஷயம், சீர் செய்யக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி நற்பலன் கிடைக்கும், எந்த விஷயத்தில் சரி பண்ணிக்கணும், ஸோ எந்தெந்த இடத்துல பாதிப்புகள் வரும், அதை எவ்வாறு சரி செய்வது அப்படின்ற டீட்டெயில் விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசிக்காக பார்க்க போகிறோம். ஹஸ்த நட்சத்திரம். ஹஸ்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரம் தான் என்ன சொல்லுவாங்கன்னா சிபிஐ நட்சத்திரம் சொல்லுவாங்க. ஏன்னா எல்லாரை பற்றின ஆய்வு செய்வது, எல்லாருடைய ரகசியங்களை உள்ளடக்கிய நட்சத்திரம். எல்லா ஊரில் இருக்கிற எல்லா ரகசியம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு விஷயத்தையும் வெளியே சொல்ல முடியாமல் இல்லை வெளியே தன்னகத்தையே அடக்கி கொள்ளும் போது அதுவே இவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அழுத்தமாக இருக்கும். குறிப்பாக அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் அந்த வேலை வந்து அமையாது. அப்படியே வேலை அமைஞ்சாலும் ரொம்ப ரகசிய வேலைகளில் ஈடுபாடு, ரகசிய தொழில்கள் செய்வது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் அதிகமாக ஈடுபடும். ஏன்னா இவங்களுடைய இவங்க என்ன பண்ணுறாங்கன்றது இவங்க சொன்னால் தான் தெரியும். அந்த அளவுக்கு ரகசியத்தை உள்ளடக்கியவங்க இவங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஹஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகிறோன்னா இவங்க வாழ்க்கையில் இரட்டிப்பு மகிழ்ச்சியை அளிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்னென்னாக்கா ஒரு விஷ்ணு வழிபாடு செய்வது, இல்லை வீட்டு பக்கத்தில் இருக்க அம்மன் கோயில் வழிபாடு செய்வது, இது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் ஏற்றத்தை தரும். செஞ்சு பாருங்கள்.